இப்போ நம்ம வேது பிடிக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த கொரோனா காலத்தில் நம்மளுக்கு 1008 வியாதிகள் வருது. அதனால வீட்லேயே நம்ம உடம்பு எப்படி சேஃப்டியாக வச்சுக்கணும்னா நம்ம இதை பார்க்கலாம். ஒரு 5 இலை போட்டு நான் இப்போது வேது பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ண போகிறேன். இது பேர் வந்து நொணா இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. வந்து கற்பூரவல்லி இந்த இலை. வேப்பிலை, துளசி, இதெல்லாம் போட்டு நம்ம வேது பிடிச்சா கொரோனா இருக்காது. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்கணும். அதில் இந்த இலையில இருக்கிறதெல்லாம் தண்ணியில் வரணும். ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்குது பாருங்க. தண்ணியில் எல்லாமே இறங்கிடுச்சு. இதில் இருக்கிற இதுவெல்லாம் பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேது பிடிக்கலாம்.
உயிர் போற நேரத்துல என்னையும் யுவாவையும் சேர்த்து வச்சுட்டு தான் போனாங்க. ஆனா இப்போ பிரீத்திக்கும் யுவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு பாக்குறேன்.
நாங்கள் வேது பிடிச்சிட்டோம். எப்படி இருக்காங்க பாருங்க குழந்தைங்க, எவ்வளோ வேர்த்து ஊற்றி இருக்கு.
உயிரை விடுற அளவுக்கு போன
அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க வீட்டில்.
நிறைவேற்றுறதுக்காகவும்
குட்டிமா நல்லா இருந்தா?
அங்கே பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஏமாத்திட்டேன்மா.
இந்த மாதிரி பண்ணுங்க, கொரோனா வராது சொல்லு.
இந்த மாதிரி பண்ணுங்க, கொரோனா வராது.